சாட்டையை சுழற்றிய நாயுடுகாரு ரோஜா அக்காவுக்கு ஜெயில் களி கன்ஃபார்மாமே. ஆந்திர பிரதேசத்தில் பிறந்து தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாளத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை ரோஜா. இவர் திருப்பதியில் உள்ள ஸ்ரீ பத்மாவதி மகளிர் பல்கலைக்கழகத்தில் அரசியல் அறிவியலில் இளநிலை பட்டம் பெற்றிருக்கிறார். செம்பருத்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான ரோஜா பல திரைப்படங்களில் நடித்து மக்கள் மத்தியில் நீங்கா இடத்தை பிடித்தவர். மேலும் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது மற்றும் நந்தி விருதுகளையும் பெற்றிருக்கிறார். இப்படி தனது நடிப்பை கடந்த இரண்டாயிரத்தி இரண்டு வரை மேற்கொண்டு முக்கிய நடிகையாக வலம் வந்த ரோஜா தெலுங்கு தேசம் கட்சியில் சேர்ந்து கட்சியின் தெலுங்கு மகிழா பிரிவின் தலைவராக பொறுப்பு வகித்து வந்தார். அதோடு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஆந்திர பிரதேச சட்டப்பேரவை தேர்தலிலும் நகரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். அப்படி இவர் எதிர்கொண்ட முதல் தேர்தல் இவருக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. இருப்பினும் இரண்டாயிரத்து ஒன்பதில் மக்களவை தேர்தலில் சந்திரகிரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட ரோஜா அதிலும் தோல்வியை கண்டார். இப்படி தொடர்ச்சியாக இரு தோல்விகளை சந்தித்த ரோஜா தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து விலகி ஒய் எஸ் ஆர் ராஜசேகர ரெட்டி தலைமையிலான இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார். ஆனால் ரோஜா சேர்ந்த அந்த நேரத்தில் ஒய் எஸ் ஆர் ராஜசேகர் ரெட்டி தலைமையிலான இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராஜசேகர ரெட்டியின் மகனான ஜெகன்மோகன் ரெட்டி விலகி ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியை நிறுவினார். அப்போது ரோஜாவும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து இரண்டாயிரத்து பதினான்கு சட்டமன்ற தேர்தலில் நகிரி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு எம் எல் ஏவாக வெற்றி பெற்றார். அதோடு இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் வெற்றி பெற்ற இவர் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு சுற்றுலா கலாச்சார மற்றும் இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ரோஜா சில நேரங்களில் இவர் கூறும் கருத்துக்கள் பல விமர்சனங்களை தேடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடிகர் சூப்பர் ஸ்டார் தேர்தலை விட்டு விலகியதற்கு சூப்பர் ஸ்டாரை விமர்சிக்கும் வகையில் பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேசியிருந்தார். அதற்கு ரோஜா கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டார். இந்த நிலையில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக நகரி தொகுதியில் போட்டியிட்ட ரோஜா படுதோல்வி அடைந்திருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சி காலத்தில் ஒரு திட்டத்தில் ரோஜா ஊழல் செய்துள்ளதாகவும் அது குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. அதாவது ஆந்திராவில் ஜெகன்மோகன் ஆட்சியின் போது ஆடுதாம் ஆந்திரா என்ற நிகழ்ச்சி ஆந்திரா முழுவதும் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நிகழ்ச்சி தோல்வியை சந்தித்துள்ளது. இருப்பினும் இந்த நிகழ்ச்சிக்காக ஜெகன்மோகன் ரெட்டி அரசு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கியதாகவும் கூறுகிறது. மேலும் இந்த பணத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக ஆதித்யா அமைப்பினர் விஜயவாடா சிஐடி அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். அதுவும் ரோஜா மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த புகாரின் அடிப்படையில் ரோஜாவிடம் அதிகாரிகள் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஆந்திராவில் தற்போது ஆட்சி அமைத்துள்ள தெலுங்கு தேசம் கட்சி இளைஞர் அணி தலைவர் ரவி நூறு கோடி ரூபாய் ஊழல் வழக்கில் முன்னாள் அமைச்சர் roja சிறை செல்வது உறுதி என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே சமூக வலைதளங்களில் கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டு வரும் ரோஜாவிற்கு இந்த ஊழல் வழக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.